தூக்கத்தை தவிர்க்கக்கூடிய உயிரினங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தூக்கம் வந்து மனிதர்களுக்கு மட்டுமல்ல, உயிரினங்களுக்கு முக்கியமானது. தூக்கத்தின் மூலமே உடலை புதுப்பித்துக் கொள்ளவும் நோய் தாக்கத்திலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமாக வாழவும் முடியும். ஒவ்வொரு உயிரினமும் தனித்துவமான தூக்க முறைகளை கொண்டிருக்கின்றன. அவற்றுள் சில உயிரினங்கள் மிக குறுகிய நேரமே தூங்குகின்றன. சில உயிரினங்கள் தூக்கத்தை கூட ஓய்வான பொழுதாக கருதுகின்றன. அத்தகைய உயிரினங்கள் பற்றி பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது வால்ரஸ்கள். இது கடல் யானை தந்தம் போன்ற நீண்ட பற்களை கொண்டது. குளிரும் பனி கட்டிகளும் நிறைந்த வட அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவின் வட துருவ பகுதிகளில் காணப்படுகிறது. இவை நீந்தும் போது எண்பத்தி நான்கு மணி நேரம் வரை தூங்காமல் இருக்கும். ஆனால் நீர்நிலையில் இருந்து வெளியே வந்து நிலப்பரப்பில் உலாவும் போது தூக்க நேரத்தை ஈடு செய்துவிடும். சில சமயங்களில் பத்தொன்பது மணி நேரம் வரை கூட தூங்கும். யானைகள். யானைகளும் குறுகிய நேரமே தூங்கும் இயல்புடையவை. தினமும் சுமார் இரண்டு மணி நேரம் வரையே ஓய்வெடுக்கும். அடிக்கடி இடம் பெயர்ந்து கொண்டிருப்பதாலும் தீவனத்திற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்வதாலும் யானைகளுக்கு குறைவான தூக்க நேரமே தேவைப்படுகிறது. ஒட்டகச்சிவிங்கி. இவை தினமும் சில நிமிடங்கள் முதல் இரண்டு மணி நேரம் வரையே தூங்குவதற்கு நேரம் ஒதுக்கும். குறுகிய நேர தூக்கமே இதற்கு போதுமானது. உயரமான கழுத்தை கொண்டிருக்கும் ஒட்டகச்சிவிங்கிகள் வேட்டையாடுபவர்களிடமிருந்து தப்பிப்பதற்கும் உடல் சமநிலையை பேணுவதற்கும் தூங்காமல் விழிப்பு நிலையை கடைபிடிக்கின்றன. காளை தவளை. காளை தவளை எனப்படும் இவை பல மாதங்கள் கூட உறங்காமல் விழித்திருக்கக்கூடிய அளவுக்கு உடல் தகவமைப்பை பெற்றிருக்கின்றன. ஆழ்ந்த தூக்கத்தை ஒருபோதும் விரும்புவதில்லை. சுற்றுச்சூழலில் ஏற்படும் மாற்றங்கள், அசாத்தியமான அச்சுறுத்தல்களிலிருந்து தற்காத்து கொள்வதற்காகவே தூங்குவதற்கு முயற்சிப்பது இல்லை என்பது ஆராய்ச்சியாளர்களின் கருத்தாக இருக்கிறது. சுறா மீன்கள். சில சுறா இனங்கள் சுவாசிப்பதற்கு நகர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் தூங்குவதற்கு விரும்பாது. அதற்கு பதிலாக அதன் உடல் இயக்க செயல்பாடுகளை குறைத்து கொள்ளும், முழுமையாக தூங்காது. எறும்பு. சில எறும்பு இனங்கள் நம்ப முடியாத அளவிற்கு குறுகிய தூக்க சுழற்சி நேரத்தை பின்பற்றுகின்றன. அதிலும் ராணி எறும்புகள் மிகவும் குறுகிய நேரமே தூங்கும். மற்ற எறும்புகள் வேலை செய்கின்றனவா என்பதை கண்காணிப்பதற்காக நீண்ட நேரம் விழித்திருக்கும். ஆல்பைன் ஸ்வீட்ஸ். இந்த பறவையால் தரையிறங்காமல் பல மாதங்கள் பறக்க முடியும். பறக்கும்போதே காற்றின் அசைவில் இறகுகளை மிதக்க விட்டபடியே குட்டி தூக்கமும் போட்டுவிடும். குறுகிய நேரமே தூங்கும். நீண்ட தூரம் பறந்து புலம் பெயர்ந்து வாழ்வதற்கு ஏற்ற உடல் அமைப்பையும் வான் பகுதியிலேயே பறந்தபடி தூங்குவதற்கான தகவமைப்பையும் இந்த பறவை பெற்றிருப்பது சிறப்பம்சம்.
டால்பின்கள். டால்பின்கள் ஒருபோதும் ஆழ்ந்த தூக்கத்தை அனுபவிப்பதில்லை. பாதி தூக்கத்தை தான் விரும்பும். தூங்கும்போது மூளையின் ஒரு பாதி மட்டும் ஓய்வு நிலையில் இருக்கும். மற்றொரு பாதி விழிப்பு நிலையிலேயே இருக்கும். தொடர்ந்து சீராக சுவாசிப்பதற்கும் எதிரிகளிடமிருந்து தற்காத்து கொள்வதற்கும் இத்தகைய விழிப்பு நிலையை பின்பற்றுகிறது. மான்கள் தூங்கும் நேரம் குறைவாகவே இருக்கும். எப்போதும் விழிப்பு நிலையிலேயே தன்னை வைத்துக்கொள்ளும். வேட்டையாடுபவர்கள் மீதான பயம்தான் அதற்கு காரணம். எந்த நேரத்திலும் தப்பிச் செல்வதற்கு ஏதுவாக எச்சரிக்கை நிலையிலேயே உலவும். அடிக்கடி இடம் பெயர்ந்து கொண்டும் இருக்கும். குதிரைகளால் நின்று கொண்டே தூங்க முடியும். தினமும் இரண்டு மணி நேரம் தூங்குவதே அவைகளுக்கு போதுமானது. எதிரிகளிடமிருந்து தப்பிப்பதற்காக விழிப்பு நிலையிலேயே தன்னை வைத்துக் கொள்வதற்கு ஏதுவாக இந்த அணுகுமுறையை கடைபிடிக்கிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி இதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். நன்றி.